நவீனத்துடன் கூடிய இயற்கை வழி விவசாயம் செய்து தமக்கான உணவையும் உணவுப் பொருட்களையும் தாமே தயாரித்து தற்சார்புடன் வாழ முயற்சி செய்வோம். சார் எல்லாருக்கும் வணக்கம் சார். இந்த பதிவு பார்த்திங்கன்னா உயிர் உரங்களை எப்படி டெவலப் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் பார்த்திங்கன்னா சில மாதங்களாக பார்த்திங்கன்னா இயற்கை விவசாயம் பண்ணிட்டு வரேன். ஒரு அஞ்சு சென்ட் மிளகா நட்டேன். அதில் பார்த்திங்கன்னா பயங்கரமான அஸ்வினி பூச்சி தாக்குதல், அப்புறமேட்டுக்கு பார்த்திங்கன்னா இலை சுருட்டு, அப்புறம் காய் புழு, இது எல்லாமே கழனி ஃபுல்லாகவே ஃபுல்லாக சேதப்படுத்திச்சு. இதுக்கு நான் என்னென்னவோ அடித்து பார்த்தேன். அதாவது இயற்கை முறையில் பார்த்திங்கன்னா கற்பூர கரைசல், அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்திங்கன்னா ஐந்தில கஷாயம், அக்னி அஸ்திரம், இது போல் நிறைய பூச்சி விரட்டிகளை அடித்து பார்த்துட்டேன். ஆனால் எதுவுமே கேட்கல. சரி, நிறைய பேர்கிட்ட விசாரித்தேன். நம்ம புதுசுன்றதுனால அந்த பூச்சி வெரைட்டிகள்லாம் வந்து நம்ம கரெக்டான ப்ராசஸில் செய்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு டவுட் இருந்துச்சு. ஏன்னா நம்மளுக்கு ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா சரியாக வரலை. ஒருவேளை நம்ம செய்கிறது தவறாக இருந்தால் கூட ரிசல்ட் வராது. சரி, இதனால் வேறு என்ன பண்ணுறது? நான் செடி நட்டு நாற்பத்தஞ்சு நாள் ஆயிடுச்சு, காயும் காய்ப்புக்கு வந்துடுச்சு. இனிமேல்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது பார்த்திங்கன்னா ரசாயனம் உரத்துக்கு பூச்சி விரட்டிக்கு ரசாயன பூச்சிக்கொல்லிக்கு போங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. அதனால் பார்த்திங்கன்னா வேறு என்ன மாற்று வழி அப்படின்னு கேட்டிங்கன்னா பயோ ஃபெர்டிலைசர் அப்படின்னு சொன்னாங்க. இந்த பயோ ஃபெர்டிலைசரில் மெட்டாரைசியமும் வெர்ட்டிசிலியம் லக்கானியும் சேர்த்து அடித்தோம்னா ஓரளவுக்கு கேட்கும். வெர்ட்டிசிலியம் லெக்கானியும் பார்த்திங்கன்னா சாறு உறிஞ்ச பூச்சிகள் எல்லாத்துக்கும் வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும். மெட்டாரைசியம் பார்த்திங்கன்னா வண்டுக்கள் மற்றும் புழுக்கள் எல்லாத்துக்கும் நல்ல ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்னாங்க. சரி, அது ரெண்டுத்தையும் ஒவ்வொரு லிட்ரு வாங்கிட்டு வந்தேன். அது பார்த்திங்கன்னா பத்து லிட்டர் டேங்க்கில் நூறு எம்எல் கலந்து அடிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அது பார்த்திங்கன்னா மொத்தமாக பத்து டேங்க்கு தான் அடிக்க முடியும் அப்படி கணக்கு பண்ணி பார்த்திங்கன்னா. அதுவே நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு லிட்டர் பாட்டிலே இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா வருது. அந்த காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு தடவை அடித்தாலே அதுவே நானூறுரூபா ஐநூறுரூபா கிட்டத்தட்ட செலவாயிருது. நம்ம இயற்கை விவசாயம் வரதுக்கு வந்ததுக்கு காரணமே வந்து செலவில்லாமல் செய்யணும் அப்படின்னு நோக்கத்தில் தான். இது அதுலேயும் ஒரு செலவை ஏற்படுத்துது அப்படின்னும் போது வேறு என்ன மாற்று வழி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சமூக வலைதளங்களில் ஊடகங்கள்லாம் பார்த்தேன். அதன் வழியாக பார்த்திங்கன்னா இந்த வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, யூடியூப் இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த உயிர் உரங்களை டெவலப் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ப்ராசஸ் தான் இப்போ பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பயோ ஃபெர்டிலைசர் டெவலப் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கேனு, அதாவது இருபது லிட்டர் can ரெண்டு எடுத்துக்கோங்க. நம்ம வந்து ரெண்டு ஃபெர்டிலைசர் வந்து டெவலப் பண்ண போகிறோம். ஒன்று மெட்டா ரைஸியம், ஒன்று வந்து வெர்ட்டிசிலியம்லெக்கானி. அதனால் ரெண்டு கேன் எடுத்துக்கணும். அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து குளுக்கோஸ் பார்த்திங்கன்னா இரநூறு கிராமு, அப்புறம் மைதா நானூறு கிராமு, நாட்டு சர்க்கரை பார்த்திங்கன்னா நானூறு கிராமு, ரெண்டு வாழைப்பழம். இதுதான் தேவையான பொருள். அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்திங்கன்னா இரநூறு கிராம் வந்து அவிச்ச உருளைக்கிழங்கு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும்.
நம்ம வந்து இப்போ இருபது லிட்ரு கேனில் வந்து டெவலப் பண்ண போகிறோம். இதுக்கு தாய் திரவம் பார்த்திங்கன்னா கம்பல்சரி ஒரு லிட்ரு இருக்கணும். யூஸ் பண்ணுற தண்ணி பார்த்திங்கன்னா கண்டிப்பாக போர்வெல்லில் இருந்து வர தண்ணியாக தான் இருக்கணும். இந்த மெத்தட் எல்லாமே எனது கிடையாது. நான் இந்த ஃபேஸ்புக், யூடியூப் இதில் ஏதாவது பார்த்து அவங்க செஞ்சதை நான் இப்போ செஞ்சு பார்க்க போகிறேன். முதல்ல பார்த்திங்கன்னா இரநூறு கிராம் அவிச்சு வச்சுருந்தோம்ல உருளைக்கிழங்கு, அதை எடுத்து உள்ளே போட்டுக்கோங்க. இந்த பயோ ஃபெர்டிலைசர் வாங்கினோன்னா அதுக்குன்னே ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து செலவு பண்ண செய்ய வேண்டியதாகுது. இதுன்னா பார்த்திங்கன்னா நம்ம ஒரு லிட்ரு வாங்கி இருபது லிட்டராக டெவலப் பண்ணிக்கணும்னா இருபது லிட்ரு கணக்காகிடுது. நம்ம பார்த்திங்கன்னா அந்த அந்த பயிர் முடிகிற வரைக்கும் நம்ம வச்சு அடிச்சிக்கலாம். அதுக்காக தான் இதை ட்ரை பண்ணி பார்க்குறேன். வெல்லம் பார்த்திங்கன்னா நானூறு கிராமு. நான் பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை போடுறேன். உங்கள்கிட்ட வெல்லம் நாட்டு சர்க்கரை இது ரெண்டுத்துல எது இருந்தாலும் போட்டுக்கோங்க. மைதா பார்த்திங்கன்னா அது ஒரு நானூறு கிராமு. அடுத்தது குளுக்கோஸ் ஒரு இரநூறு கிராமு. ரெண்டு வாழைப்பழம் போட்டுருங்க. இது போல் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுருங்க. இந்த தண்ணி பார்த்திங்கன்னா டேரெக்டாக போர்வெல்லேருந்து பழுப்பு மூலியமாக எடுக்கிறா போல் பார்த்துக்கோங்க. இதை ஒரு பாத்திரத்துலேயோ இல்லை வேறு எதனா எடுத்து வச்சு டப்பாவில் ஊற்றுனீங்கன்னா அது கெட்டு போயிடும். அதனால் டேரெக்டாக மோட்ரு போட்டு தண்ணியை இது உள்ளே விட்ருங்க.
அங்கே
ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணுறா.
ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு. எடுத்துரு, பழுப்பு எடுத்துரு.
முக்கால்வாசி கேனில் தண்ணி பிடிச்ச உடனே என்ன பண்ணுறீங்க, தாய் திரவம் ஒரு லிட்ரு எடுத்து அது உள்ளே ஊற்றிருங்க. இந்த மெட்டா ரைஸியம் ஊற்றிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு கலக்கு கலக்கிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த பின்னால் ஒரே ஒரு ஓட்டை மட்டும் குத்தி விட்ருங்க. அவ்வளோதான், வேலை முடிஞ்சிடுச்சு. இதை பார்த்தீங்கன்னா ஏழு நாள் கழித்து யூஸ் பண்ணலாம். எவ்வளோ அளவு யூஸ் பண்ணோன்னா பத்து லிட்டர் தண்ணிக்கு நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது மில்லிகிராம் போட்டு ஒரு டேங்க்குக்கு நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். இதை எத்தனை நாள் வச்சு வரைக்கும் வச்சுருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் வரைக்கும் வச்சுருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது நம்மளுக்கு ஃபஸ்ட்டு எப்படி வருது அப்படின்னு தெரியல, பார்ப்போம்.